ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கெழுத்தில் அடிக்கடி கேட்கப்படும் மாதிரி சொல்கிறேன். இரு மடங்கு டவுன்லோட் ஆறு எம்மு இங்கு கே. பன்மடங்கு பி எம்மு இங்கு கே. உயர்நிலைப்பள்ளி உ என்னு பி பள்ளிக்கு பள்ளி. மேல்நிலைப்பள்ளி எம் டபுள் பண்ணிட்டு பள்ளி எழுதிக்கோங்க. பணவீக்கம் பி என்னு கே சர்க்ளஸு. பண முடக்கம் பே பி என்னு முடக்கத்துக்கு எம் கே சர்க்ளஸு. பணப்புழக்கம் பி என்னு கெல்லு சர்க்ளஸு. உபரியாக உ போட்டு பி போட்டு கே உபரியாக. பெருகி இருக்கிறது பெருகால்டு இருக்கிறது எழுதணும், இருக்கிறது இருக்கின்றன அப்படின்னு. அவசியம் அவசியம் எழுதிக்கோங்க. பெருகி வரும் பெரு வரு சர்க்ளஸு. பெருகி வருவதால் பெரு வது வரு L download L. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Pavishana vlogs subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.